ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பதிமூணாம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் மகளிர் மட்டும் டீம் வந்து ரெடியாக வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்று வந்து அந்த பிஏ வந்து தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கடுப்பில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி இன்னொரு பிளான் பண்ணுறாங்க. இன்றைக்கி மறுபடியும் அந்த என்ஜிஓ ஆர்கனைசேஷனுக்கு வராங்க. ஆனால் வந்து கோடீஸ்வரி வந்து எல்லாரையும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து இதே மாதிரி போனால் மறுபடியும் அந்த பிஏ வந்து நம்மளை ஏமாத்திடுவான், உள்ளே விட மாட்டான். அதனால நம்ம வந்து வேறு கெட்டப்பில் போகலாம், அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் நான் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நாலு பேருக்கும் மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டு ஃபாரின் கேர்ள்ஸ் மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. அப்புறம் அங்கே போனால் அங்கே இருக்கிற செக்யூரிட்டியையும் வந்து பேசி சரி பண்ணி வச்சிருக்காங்க கோடீஸ்வரி. அந்த பிஏ வந்து லஞ்சுக்கு போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேம்மா, அவர் வந்து சாப்பிட்டு வர அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும், அதுக்குள்ளார உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. எப்படி இவரை ஒத்துக்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து கேட்கும்போது உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை உங்கள் வீட்டு சூர்யா சாருக்காக நீங்கள் நாலு பேரும் எவ்வளோலாம் கஷ்டப்படுறீங்கன்னு இந்த அம்மா வந்து சொன்னாங்க. மேடம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு மனசே கலங்கி போச்சு, அதுக்காக தான் இப்படி ஒத்துக்கிட்டேன் அப்படின்றாங்க. உடனே வந்து கோடீஸ்வரிக்கு பயங்கர பெருமையாகுது. தற்பெருமையாக அவங்கள அவங்க வந்து பேசிக்கிறாங்க. ராஜலட்சுமி முறைக்கும் போது உடனே உடனே பயந்துக்கிறாங்க கோடீஸ்வரி. இங்கே இந்த மாதிரி இவங்க நாலு பேரும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு கிளம்பி இருக்கும்போது அங்கே வந்து சூர்யா ஆந்திரா பார்டருக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கௌதமோட ஆளுங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அனாமிகா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து விஜய் எம்டி ஆகணுன்றதுக்காக நேற்று பணத்தை எடுத்து ஒளிச்சு வைக்கிறாங்க இல்லையா கௌதம் டேபிளில். இன்னைக்கு வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய்க்கு கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் விஜயும் பிரபாவும் பேசிட்டு இருக்காங்க. விஜயோட அப்பா ரகுவரன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க கிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதனால அவங்க அப்பா மேலே சந்தேகம் அதிகமாக இருக்குன்ற விஷயத்தையும் விஜய் வந்து பிரபாட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட டேட்ல வந்து வெளியூர் போயிட்டு வந்தது விஜயோட அப்பா தான் அப்படின்ற விஷயத்த பிரபா வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலியமா ஏர்லைன்ஸ்ல கன்ஃபார்ம் பண்ணி அதையும் வந்து சொல்லிட்டாங்க. இங்கே அனாமிகா ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இன்டீரியருக்கு கொடுக்கறதுக்காக நீங்கள் வந்து பணம் வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, சரி நீங்கள் வேற ஏதாவது வெளியில் போயிருப்பீங்களான்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இவர் பணத்தை காணோன்னு சொல்கிறாங்க அப்படின்னதும் உடனே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறார் விஜய். என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அனாமிகா வந்து அங்கே இருக்காங்க, நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அனாமிகா வந்து என்னது இப்படி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் உங்களுக்கு கால் பண்ண நீங்கள் எடுக்கல, அதனால நீங்கள் வந்து யாருக்கும் பணம் தரணும்னு சொன்னீங்கல்ல, அதனால வந்து உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு தான் நான் கிளம்பி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கே வந்து அந்த பணத்தை வந்து காணோம். இவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, அது என்னன்னு கேளுங்க அப்படிங்கும்போது என்ன அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கௌதம் சார் தான் அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒரு ஆள் வந்து சொல்றாங்க. அது எப்படி நீங்க அவர் மேல என்ன ஏதுன்னு பார்க்காம எப்படி சொல்ல முடியும், சிசிடிவி ஃபர்ஸ்ட் செக் பண்ணலாம் அப்படின்னது, இல்லை நான் செக் பண்ணிட்டேன், சிசிடிவி வந்து அந்த ஒன் ஹவர் வந்து ஒர்க் பண்ணல, கௌதம் தான் பிளான் பண்ணி சிசிடிவி ஒர்க் பண்ண மாதிரி பண்ணாத மாதிரி பண்ணிருக்காரு அப்படின்னதும் ஃபர்ஸ்ட் அவங்க ட்ராயர்ல போய் பார்க்கலாம் அமௌண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க.
அங்கே கௌதமோட டேபிள் ட்ராயரில் வந்து அந்த அமௌண்ட் வந்து இல்லை. விஜய் வந்து நினச்சிக்கிறாரு, ஆல்ரெடி விஜய் வந்து கௌதம்கிட்ட சொல்லியிருந்தார் இல்லையா, பணம் காணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி என்னை ஆஃபீஸ்லேருந்து என்னை அனுப்பி விட்டுரு, எனக்கு வந்து எம்டி ஆகுறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து கௌதம் ஏதோ செஞ்சிருக்காருன்னு நினச்சிட்டு விஜய் வந்து நினச்சிட்டு இருக்காரு. நம்ம சொல்லி தானே கௌதம் பண்ணா, இப்போ இது அவனுக்கே திரும்புதே, இதை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. ஆனால் அனாமிகா வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயத்தை உடனடியாக வீட்டில் வந்து சொல்லியே ஆகணும். தாத்தா வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆஃபீஸ் விஷயத்தில் யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அடுத்தது அவங்க ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த விஷயத்தை கௌதம் வந்து பண்ணியிருக்காரு, ஸோ இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் சொல்லணும், நீங்கள் தான் எம்டி ஆகணும் அப்படின்றாங்க அனாமிகா. ஆனால் விஜய்க்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, இந்த பிரச்சனையை அப்படியே தீர்த்தணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால நீ கெ வீட்டுக்கு கிளம்பு அனாமிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அனாமிகாவுக்கு அதில் விருப்பமே இல்லை. இவர் என்ன நான் வந்தால் என்ன திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறாரு, சரி எது இருந்தாலும் ஓகே இந்த தடவை விடக்கூடாது, எப்படியாவது கௌதமை வந்து ஆஃபீஸை விட்டு துரத்திட்டு விஜயை எம்டி ஆக்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா தேடி போயிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து அழகியோட அம்மாவை தேடி போயிருக்காங்க. இந்த சித்ராதேவி பார்த்தீங்கன்னா சூர்யா மேலே தப்பான ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எடுத்து வச்சிருக்காங்க. அழகியோட அம்மாவை சூர்யா பார்த்ததுமே அழகியோட அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பி வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி, கோடீஸ்வரி, மகா ஐஸ்வர்யா இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஆதாரம் திரட்டுறதுக்காக ஒவ்வொரு ஆர்கனைசேஷனாக அலைஞ்சிட்டு இருக்காங்க. இடையில வந்து பிரபாவுமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க விஜய்க்கு. ஆனால் ஆஃபீஸ் பிரச்சனையை வேற கிளப்பி விட்டுருக்காங்க அனாமிகா. ஸோ இந்த மாதிரி கோர்வையாக கதை போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீக் இது எல்லாத்துல எது எதுக்கெல்லாம் விடை கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.